Welcome to our channel. Today இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள ஃபிஷ் ஃப்ரை செய்யலாமா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேவையான பொருள்: மீன் 3, சின்ன வெங்காயம் 8, பூண்டு 4 பல், கருவேப்பிலை ஒரு கொத்து, மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கோங்க, பூண்டையும் இடித்து எடுத்துக்கலாம். பேன் வச்சு 3 ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றி 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஏன்னா அடுப்பில் செஞ்சால் கருகிரும்.
பேனை அடுப்பில் வச்சு பண்ணோன்னா மசாலா கரைஞ்சிரும். அதனால ஃபஸ்ட்டு இப்படி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா?
ஸ்டவ் ஆன் பண்ணி மிக்ஸ் பண்ண மசாலா பேனை வச்சு இடித்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள்.
வெங்காயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை,
வெங்காயம் பூண்டு வதங்கினோன்னே கரைச்ச புளி தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கொதித்து பச்சை வாசம்லாம் போனோன்னா அலசி வச்ச மீனை போட்டு ஸ்டவ்வை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வைங்க.
புளியை ஊற போட்ட புளியை
நான் சங்கரா மீன் எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போடுங்க. 5 மினிட்ஸில் வெந்துடும். டேஸ்டியான வைரல் ஃபிஷ் ஃப்ரை ரெடி. உங்களுக்கு நல்லா ட்ரை பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். மேலே கொஞ்சம் சாந்தோட சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இல்லாட்டி ரசம் வச்சு அதுக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம்.